Hi friends, welcome to Nalini's Kitchen. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பொங்கல் நாங்கள் எப்படி கொண்டாடினோம், பால் பொங்கல், பொங்கல் குழம்பெல்லாம் எப்படி செஞ்சோன்ற வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்துவிட்டு வாசல் கழுவிட்டு பொங்கல் செய்கிற இடத்துல விளக்கு ஏற்றிட்டு மஞ்சள்லையே பிள்ளையார் பிடிச்சி வச்சுடுவோம். தேங்காய் உடச்சி கற்பூரம் கொளுத்திட்டு பொங்கலுக்கு பாரம்பரியமான பூசணிக்காய், மஞ்சள் கிழங்கு, கரும்பெல்லாம் வச்சுருக்கோம். பொங்கல் வைக்கிற அடுப்புமே நல்லா சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கோம். இது வந்து போன வருஷம் வாங்கின அடுப்பு தான். அது யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு இந்த வருஷம் பொங்கலுக்காக யூஸ் பண்ணிக்கிறோம். பொங்கல் செய்கிறதுக்கான மண் சட்டி, மண்பானையும் வாங்கி வச்சுருக்கோம். அதுவுமே நல்லா சுத்தமாக சபீனா போட்டு கழுவிட்டு வச்சுருக்கோம். அதுவுமே மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடியாக வச்சுருக்கோம். இன்றைக்கி ராகு காலம் ஆறு ஏழரைன்றதுனால அது முன்னாடியே இது எல்லாம் ரெடியாக வச்சுட்டோம். ஏழரை மணிக்கு அப்புறமா பொங்கல் செய்ய ஸ்டார்ட் பண்ணோம். கற்பூரம் வச்சு அடுப்பு பற்ற வச்சுட்டு பொங்கல் செய்கிற பானையை வச்சுட்டோம். இன்றைக்கி நான் அரை கிலோ அளவுக்கு தான் அரிசி எடுத்திருக்கேன். அரிசி கூடவே கொஞ்சம் சிறுபருப்பும் எடுத்துக்கிட்டேன். பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நானூறு எம்எல் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பால் நல்லா பொங்கி வந்ததும் அரிசி சேர்த்துக்குவேன். பொங்கல் பானையில் இந்த மாதிரி மஞ்சள் கிழங்கு கட்டிட்டு இந்த மாதிரி நாம கட்டியில் நாமம் வரைஞ்சி வச்சுருக்கோம். பால் பொங்க ஆரம்பிச்சிருச்சு. பால் நல்லா பொங்க வந்ததும் பொங்கலோ பொங்கல் சொல்லிட்டு ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கிட்டோம். பானையில் செய்யறதுனால அடிக்கடி கலந்து விட்டுக்கணும், இல்லைன்னா அரிசி வந்து ஒட்டிக்கும். அரிசி நல்லா வெந்ததும் பொங்கல் நல்லா இந்த மாதிரி தலை தலைன்னு இருக்கும் பொழுதே இறக்கி வச்சிடலாம். ஆறின பிறகு நல்லா கெட்டியாயிடும். பொங்கல் குழம்புக்கு முதல் நாள் நைட்டே காராமணியும் மொச்சையும் நூறு நூறு கிராம் ஊற வச்சுருந்தேன். அதை இப்போ மண் சட்டியில் சேர்த்துடுறேன். நூற்றி ஐம்பது கிராம் துவரம்பருப்பு கழுவிட்டு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். துவரம்பருப்பும் சேர்த்துக்கிட்றேன். அது கூடவே பத்து பல் பூண்டு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இருபது நிமிஷம் வேக வச்சுக்கிட்டேன். பொங்கல் குழம்பு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி பதினோரு வகையான காய்கறிகள் சேர்த்து செஞ்சேன். இது எல்லாமே முழுசாக சேர்க்கல. மஞ்சள் பூசணி பாதி அளவுக்கு சேர்த்தேன். கருணக்கிழங்கு ஒரு துண்டு, ஒரு சக்கரவள்ளி கிழங்கு, ரெண்டு பிடிக்கருணை, ரெண்டு சிறுகிழங்கு, பாதி வாழைக்காய், ரெண்டு சேப்பங்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு, நாலு கத்திரிக்காய், பத்து அவரைக்காய், ஒரு கேரட் சேர்த்துக்கிட்டேன். பருப்பு வகைகள் வந்து மூணு சேர்த்துருக்கோம். ஒரு சிலர் அஞ்சு காய்கறி ஏழு செய்வாங்க.
காராமணி, மொச்சை பருப்பெல்லாம் பாதி அளவுக்கு வெந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளை சேர்த்துக்கிட்டேன். இந்த ரெண்டு மாதத்துக்கு இந்த காய்கறிகள் எல்லாமே கடைகளில் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ காய்கறிகள் எல்லாம் சேர்த்ததும் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு இருபது நிமிஷம் வேக விடலாம். பருப்பெல்லாம் பாதி தான் வெந்திருக்கு. இப்போ கிழங்கு வேகிறதுக்கும் டைம் எடுக்கும். நமக்கு கிழங்கு வேகிறதுக்குள்ளே பருப்பு எல்லாமே நல்லா வெந்துடும். குழம்புக்கு தேவையான அளவு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிட்டேன். பருப்பு காய்கறிகள்லாம் நல்லா வெந்ததும் கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துட்டேன். பொங்கல் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கட்டி பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பருப்பு வகைகள் க கிழங்கெல்லாம் அதிகமாக சேர்க்கறதுனால பெருங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. கடுகு சீரகம்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிட்டு கட் பண்ணி வச்ச வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதங்க விட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதங்கினதும் நம்ம குழம்புல சேர்த்துடலாம். பொங்கல் குழம்பும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ளே பால் பாயசம் செஞ்சுட்டேன். உளுந்து வடைக்கு உளுந்து மாவும் ரெடியாக இருந்தது. கேஸ் அடுப்புலேயே வடை பாயசம் செஞ்சுட்டேன். மாவு மிக்சியில் தான் அரைச்சேன். வடை நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உளுந்த வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பூசணிக்காய் பொரியலும் கொஞ்சம் பூசணிக்காய் இருந்தது. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சால்ட்டு போட்டு பூசணிக்காவை ஒரு அஞ்சு நிமிஷம் பரட்டி எடுத்தால் பூசணிக்காய் பொரியலும் சூப்பராக ரெடி ஆகிடும். பூஜை ரூமும் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ஃபோட்டோலாம் நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டோம். விளக்கு ஏற்றிட்டோம். இப்போ படையல் ரெடி பண்ணிக்கலாம்.
சூரிய பகவானுக்கு படையல் பூசணி இலையில தான் வைப்போம். பூசணி இலை நேற்றே வாங்கினதுனால அது வதங்கிருச்சு. இந்த மாதிரி முறத்தில் தான் நாங்கள் படையல் போடுவோம். முறத்தில் ஒரு பெரிய வாழை இலை வச்சுட்டு பூசணி இலையும் அதில் கழுவி வச்சுக்கிட்டோம் சம்பிரதாயத்துக்காக. வெத்தலை பாக்கு பழம், வடை பாயாசம், பால் பொங்கல் கொஞ்சம் வச்சுட்டு அது மேலேயே நம்ம செஞ்ச பொங்கல் குழம்பை ஊற்றிடலாம். இந்த சொம்பில் பார்த்திங்கன்னா நாங்கள் செஞ்ச பால் பொங்கல் கொஞ்சமும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு மா இலை வச்சு வீடு ஃபுல்லாக தெளித்து விடுவோம் பொங்கலோ பொங்கல் சொல்லிட்டு. இப்போ பூசணிக்காய் பொரியலும் கொஞ்சமாக வச்சுக்கிட்டேன். இதுதான் எங்களோட பொங்கல் படையல். எப்படி இருக்குது சொல்லுங்கள். படையல் ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. வாழ்க வளமுடன்.